வந்துட்டு 4 ஹேம்லெட்ஸ் குக்கிராமங்கள் இருக்காங்க. கீழரசடி, துப்பாஸ்பட்டி, ஐயனார்புரம், வெள்ளப்பட்டி என்ற 4 கிராமம் இருக்கு. டிசம்பர் 17, 17, 18ல நடந்த வெள்ள நிவாரணத்துல வந்து துப்பாஸ்பட்டி கிராமம் மிகப்பெரிய அளவுல பாதிப்படைஞ்சது. மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, வீடுகள் வந்து இடிஞ்சு விழுந்துட்டு, அதுக்கப்புறம் ஆடு மாடுகள் சேதமடைஞ்சிட்டாங்க. எல்லாமே நாங்க கொடுத்துருக்கோம். எல்லா ஆபீசர்ஸும் வந்தாங்க, நாங்களும் எல்லா மனுக்களையுமே கொடுத்தோம். பட் எங்களுக்கு அந்த 6000 ரூபாய்க்கான நிவாரணத் தொகை இன்னும் அந்த கிராமங்களுக்கு கிடைக்கல. இது வந்து துப்பாஸ்பட்டியில இருந்த அழிவு. ஐயனார்புரம் கிராமத்துல உள்ள மக்கள் வந்துட்டு கம்ப்ளீட்டடா குச்சி வீடுல உள்ளவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே விசிட் வந்தாங்க, எல்லாமே நாங்க ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கோம். வெள்ளப்பட்டி கிராமத்துக்கு வந்து அது கடலோர கிராமம். அன்னைக்கு 90 நாட்டுப்படகுகள் வந்து தொழிலுக்கு போயிருந்தாங்க. அதுல பாய்ச்சப்பட்ட எந்த வலைகளையுமே அந்த மீனவர் மக்கள் எடுத்துட்டு வரல. ஸோ 90 நாட்டுப்படகுகள்ல எவ்வளவு ஆட்கள்னு பாத்துருங்க. நாங்க கீழரசடி பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன்ல இருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு கீழே 500 மெம்பர்ஸ் இருக்காங்க. 500 மெம்பர்ஸ் மீன்ஸ் 500 ஃபேமிலிஸ். ஆனா நாங்க எத்தனையோ முறை வந்து அதிகாரிகள் எல்லாம் பார்வையிட்டாச்சு, சொல்லியாச்சு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழக அரசு 12 பிளாக், தமிழ்நாட்டினுடைய அந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய 12 பிளாக்ல 7 பிளாக்க மட்டுமே செலக்ட் பண்ணிருக்காங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே நாங்க எங்கள்கிட்ட ஷேர் பண்றாங்க. அப்போ வடக்கு ஒன்றியங்கள் கயத்தாறு, ஓட்டப்பிடாரம், விளாத்திக்குளம், கோவில்பட்டி போன்ற வடக்கு 5 ஒன்றியங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. பட் தூத்துக்குடி ஒன்றியத்தை எடுக்கும் பொழுது பாதிக்கப்படாத கிராமங்களுக்குமே ஆண்ட வேலை எல்லா விஷயங்களுமே அந்த 6000 கொடுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட துப்பாஸ்பட்டிக்கு எந்த பணமுமே இது வரைக்கும் வரல. அதனால எங்க மக்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பொங்கல் தொகுப்பு வாங்கல, இது பொங்கல் தொகுப்பு வாங்கல.
எதுவுமே வாங்கல.
தொடர்ந்து 2 மாசங்கள் ரேஷன்ல வந்து நாங்க வாங்கல.
எதுவுமே வாங்கல.
அதனால நாங்க வாங்கவும் மாட்டோம். நாங்க வந்து வாங்கவும் மாட்டோம். ஏன் வாங்க மாட்டோம்? ஏன் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட எங்களுடைய கிராமத்திற்கு ஏதாவது செய்யணும்ல.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும்ல.
ஆன் the ஸ்பாட்ல 15 மக்களுக்கு நில்லுங்கம்மா, 15 பேருக்கு வந்து 10,000 ரூபாய நிவாரண தொகை செக் மூலமாக அவங்க வழங்கினாங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். அப்போ பாதிக்கப்பட்ட பகுதி என்பதை அவங்க ஒத்துக்கிட்டுதாங்க. ஆனால் இந்த 6000த்துல இருந்து ஏன் இந்த 1000த்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் தெரியல. அதனால நீங்க வந்துட்டு பிரஸ்ல நீங்க எங்களுடைய கோரிக்கையை நீங்க நிறைவேற்றுங்க. நாங்க இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அந்த மனுவை வந்து கொடுக்க வந்திருக்கோம். இது வந்து தொடரும். இங்கே மட்டும் இல்ல, நாங்க சிஎம் வரைக்கும் போறதாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுடைய ஓட்டப்பிடார மன்றத்தினுடைய மேல்பக்க பகுதியில குறுகிய பாதிப்பு என்றாலும் கீழ்போத்தி கடற்கோர கிராமம் புதூர் பாண்டியாபுரத்துல இருந்து தொடர்ந்து அந்த வெள்ளப்பெருக்கு தான் துப்பாஸ்பட்டி கம்மாயை நிறைச்சிச்சு. துப்பாஸ்பட்டி கம்மாயில இருந்து பெருக்கப்பட்ட அந்த தண்ணி தான் மாப்பிளூரணி பஞ்சாயத்துக்கு போச்சு. மாப்பிளூரணி பஞ்சாயத்துல உள்ள எல்லா குக்கிராமங்களுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த 6000மான நிவாரண தொகை எங்க ஊருக்கு ஏன் வரல? துப்பாஸ்பட்டி, வெள்ளப்பட்டி, ஐயனார்புரம், கீழரசடி பகுதிகளுக்கு ஏன் வரல? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கிற வரைக்கும் எங்களால ரேஷன் பொருள்களை வாங்க முடியாது. நாங்க வாங்கவும் மாட்டோம்.
ரேஷன் கார்டு வேண்டாம்.
எல்லாருமே ரேஷனோட தான் வந்திருக்கோம்.
2 மாசம் நாங்க ரேஷன்.